அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் கிச்சிப்பாளையம் கீதாலயா தேட்டர்னு தெரியும். கீதாலயா தேட்டருக்கு இதுக்கு தேவேந்திரபுரம்ன்றத ஒரு பழமையான சேலத்தின் பகுதி. அந்த பழைய நூர்ஷா ஹோட்டல் நேர் எதிரில் இருக்கக்கூடிய பழனியம்மாள் அடுமனை, அதுக்கு தான் வந்திருக்கேன். இது என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, இந்த பேக்கரி வந்து கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக பழமை மாறாமல் அனைத்து பேக்கரி ஐட்டங்களும், பிஸ்கட் ஐட்டங்களும், கேக் ஐட்டங்களும் விறகடுப்புல அதை செஞ்சு தயாரிக்கிறாங்க. சேலத்திலேயே, சேலம் மாவட்டத்திலே எனக்கு தெரிஞ்சு விறகடுப்புல பழமையாக தயாரிக்கப்படக்கூடிய பேக்கரி ஐட்டங்கள் வந்து விற்கக்கூடியவங்க இவங்க தான் V.பழனியம்மாள். அதுல உரிமையாளர் அசோகன், அவர் தம்பி ரமேஷ், எல்லாம் குடும்பத்தார் எல்லாருமே மூன்று தலைமுறையுமே தொழில இருக்காங்க. பேக்கரி, ஆனா உங்க பேரு தர்மன்.
தர்மன்.
இதுதான் பஞ்ச பாண்டவர்ல தர்மர் தான் பெரியவர்.
வயசு அறுபத்தி ஆறு.
அந்த மாதிரி ஒரு தர்மன். இந்த தேங்காய் பண்ணு, ஸ்லைஸ் பிரெட்டு, கோன் கேக்கு, வெண்ணெய் பிஸ்கட்டு, இந்த எல்லாமே வந்து இவங்களே ஓன் ப்ரொடக்ஷன் எல்லாம் விறகடுப்புல பண்ணது. அதுலயும் இந்த டீ கேக் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், ஒர்க்கிங் நல்லா இருக்கும். பழனியம்மாள் அடுமனையில குழந்தைகள் நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஃப்ரெஷ்ஷான அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தயாரிக்கக்கூடிய பிஸ்கட்டுகள் எல்லாமே இங்கதான் நல்லா கிடைக்கும். அதுதான் இப்ப அவர் தான் அசோகன், அவர் தான் அதோடைய உரிமையாளர். பாருங்க, இப்ப வந்து நம்ம சேலத்துல இருக்கிற மூன்று தலைமுறை பழமையான நம்ம வந்து V.பழனியம்மாள் அடுமனையோட, அதாவது சேலத்திலேயே, ஏன் சேலம் மாவட்டத்திலேயே பழமையான பேக்கரி அடுப்பு விறகடுப்பை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த விறகடுப்பு மூன்று தலைமுறை கண்ட ஒரு பழமையான பேக்கரி அடுப்பு. இன்னமும் இன்னைக்கு வந்து பேக்கரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து செய்யறதுக்கு நவீன இயந்திரங்கள் வந்துருச்சு, பகட்டான இயந்திரங்கள், இம்போர்ட்டட் மிஷின்லாம் வச்சு பெரிய பெரிய பேக்கரி பண்றாங்க. ஆனா அந்த மிஷின்லாம் சும்மா என்ன சொல்றோமோ அதை இன்புட் கொடுக்குறோமோ அதை தான் செய்யும், அதுக்கு சொந்த விதமான டேஸ்ட் கிடையாது. ஆனா இந்த V.பழனியம்மாள் பேக்கரியை மூணாவது தலைமுறையா தன் தாயார் பழனியம்மாள் பெயரை வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணன் அசோகன் அவர்கள் வந்து ஒரு பேக்கரி அந்த காலத்துல பழங்காலத்து பேக்கரி எப்படி இருந்தது, ஊட்டி, கொடைக்கானல், இங்கிலாந்து போன்ற வெளிநாடுகள்ல அந்த மாதிரி பழமையான ஒரு விறகடுப்பு, விறகடுப்புல இன்னைக்கு வந்து பிஸ்கட்டு, பிரெட்டு, பன்னு இதெல்லாம் தயாரிக்கிறதுனால இங்க பழனியம்மாள் அடுமனையில கிடைக்கக்கூடிய பிஸ்கட்டு எல்லாமே வந்து குழந்தைகள் முதல் பெரியவர் விரும்பி ஒரு அலாதி ருசியில இருக்கு இந்த விறகடுப்பு. இங்க பாருங்க, அதுக்காக வச்சிருக்காங்க, விறகெல்லாம் ஆயத்தமா வச்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. அடுத்து வந்து இங்க வந்து ஃபேமஸ் பழனியம்மாள் அடுமனைனாலே சால்ட் பிஸ்கட்டுக்கு தான் சேலம் மாவட்டத்திலேயே ஃபேமஸ் சால்ட் பிஸ்கட் தான். இவங்க பத்தி நிறைய பேட்டி எல்லாம் வந்திருக்கு. எஃப்எம் ரேடியோ எல்லாம் இருக்காரு.
அது பெட்டியில் இருக்க பிஸ்கட்
அப்படி எடுத்து காட்டு.
அங்க பாருங்க, அடுத்து ராகி பிஸ்கட்டுக்காக வந்து மாவு பிசைஞ்சு வச்சிருக்காங்க. போய் போய் கொஞ்சம் மா அந்த மாவு எப்படி பிசைங்க பிசைங்கண்ணா. அதாவது இப்ப மிஷின்ல வச்சு பெரிய பெரிய பேங்க்ல நவீனமா செய்யறாங்க. அதுலதான் மிஷின் தான் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணும், கலக்கும். அதுல எல்லாம் ஒரு ப்ரொபோஷனட்டா என்ன ஃபீட் பண்ணிருக்காங்களோ அதை தான் கலக்கும். ஆனா இவர் வந்து மூலப்பொருட்கள் எல்லாத்தையும் தன் கையிலேயே வந்து அளவு, எந்த அளவு எப்படி சேர்க்கணும், அதாவது இந்த பேக்கரி ஐட்டம் தயாரிப்பதற்கு தேவையான ஆயிலு, மைதா, சர்க்கரை, ஈஸ்ட், முட்டை, இது எல்லாமே வந்து அன்னைக்கு அன்னைக்கு என்ன டேஸ்ட் இருக்கோ அந்த காம்பினேஷன்ல கலந்து அதை அப்பப்ப எடுத்து இந்த வாயில போட்டு கரெக்ட் பண்ணி பார்த்து சரியான சுவைக்கு கைப்பக்குவத்துல கொண்டு வராங்கல்ல. சொல்றாங்க இல்லைங்களா, கைப்பக்குவம் கைப்பக்குவம்னு. அந்த கைப்பக்குவத்திலேயே அவர் வந்து இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு பிஸ்கட்டும் கை பக்குவத்துல தயாராகிறதுனால இது வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்டா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கு. இதுதான் சேலத்தின் பழமையான விறகடுப்பு பேக்கரி எரிந்து கொண்டிருப்பது. இந்த விறகடுப்புக்குள்ளதான் பிஸ்கட் இதெல்லாம் இன்னமும் தயாரிக்கிறாங்க மூணாவது தலைமுறையா. இது வேற எங்கும் இல்லாத சிறப்பு. நவீனத்தை விட பழமையா இதான் வந்து நம்ம என்னைக்குமே வந்து ஆதரிக்கணும். இப்ப அடுத்து இந்த அனல், அந்த அனல்ல வந்து பிஸ்கட்லாம் வச்சு வேக வைக்க போறாங்க. இங்க பாருங்க, இந்த பிஸ்கட் எப்படி கட் பண்றாரு பாருங்க அசோகன் சார். அழகா கட் பண்ணி சைஸ் பிரகாரம். இது ராகி பிஸ்கட்டு, அப்புறம் இங்க எள்ளு பிஸ்கட் இருக்கு, ஹோமம் பிஸ்கட் இருக்கு, அப்புறம் கோன் கேக்கு ரொம்ப ஃபேமஸ். இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க, இப்ப வந்து அந்த பழமையான விறகடுப்புல எப்படி பிஸ்கட் தயாரிக்கிறாங்க நேரடியா பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர் அசோகன் சார், இந்த பழனியம்மாள் பேக்கரியோட முதலாளி கம் மாஸ்டர் அவர் தான். பாருங்க, வெண்ணெய் பிஸ்கட்டுக்கு ஏற்கனவே அன்னன்னைக்கு என்ன சால்ட் பிஸ்கட், இது சால்ட் பிஸ்கட்டு டெய்லி குறிப்பிட்ட அளவு தான் தயாரிப்பாங்க.
சால்ட்
விறகடுப்புல அவ்வளவுதான் தயாரிக்க முடியும். டெய்லி மாலையில ஃப்ரெஷ்ஷா ஏழு மணிக்கு வந்தா டெய்லி கிடைக்கும். அன்னன்னைக்கு என்ன சேல்ஸ் ஆகுதோ அந்த அளவு கரெக்டா தயாரிப்பாங்க. அதனால அன்னன்னைக்கு தீந்து போயிடும். கிடைக்கிற பொருட்கள் எல்லாம் இங்கேயே சேலத்திலேயே வாங்கி கரெக்டா தேவைக்கேற்ப அவங்களால எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமோ அவங்க பிரதர்ஸால அவ்வளவு மட்டும் வாங்கி நல்ல ருசியா வரணுங்கிறதுக்காக நல்லா கையில பிசைஞ்சு கரெக்டா பண்ணி விறகடுப்பை வந்து நல்ல பதத்துக்கு, வெப்ப பதத்துக்கு மேனுவலா கொண்டு வந்து இந்த வெப்பத்துல நின்று இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச இது சால்ட் பிஸ்கட்டை வந்து நல்லா பிசைஞ்சு ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சதை இப்போ வந்து இதுல வச்சு உள்ள விடுவாங்க. அந்த வெப்பத்துல இந்த சால்ட் பிஸ்கட் விறகடுப்பு உடைய கனல்ல உருவாகி வரும்போது மொறு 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 மொறுன்னு நல்லா டேஸ்டா. நான் இங்க வந்ததுல இருந்து பத்து பிஸ்கட் சாப்பிட்டேன்.
பொண்ணு பொன்னிறமா பொன்னிறமா
ஆனா எப்படி நல்லா பொன்னிறமா இருக்கும். இந்த மே இது வந்து கைப்பக்குவத்துல விறகடுப்புல நல்லா என்ன ஹோம் மேடுன்னு சொல்லி எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பாதிக்கு மேல இதுல பொண்ணு கலப்பாங்க எல்லாரும். ஹோம் மேடுனா இதுதான் உண்மையான வீடு. இந்த வீட்டுக்கே வந்து நூறு வருஷம் பழமையான இடம் இந்த இடம். அந்த இடத்துல இருந்தா பேசிட்டு இருக்கேன். நல்லா முறுமுறு முறு முறுன்னு இருக்கும் எல்லா பிஸ்கட்டும். இதை வைங்க, நான் இதை பார்க்கலாம். பாருங்க, இப்ப பிஸ்கட்டை வச்சு இப்ப உள்ள அனுப்புறாரு.
ஆஹ் இந்த மாதிரி நல்ல ஹீட்டான இது இது வந்து அடுமனை, இது பேர் தான் அடுமனை பேக்கரி என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய.
அதில் வெந்து வர வரைக்குமே எடுத்தால் வரும்.
ஆமா, இப்போ பாருங்க உள்ளார இருக்கு அந்த பிஸ்கட். இது அந்த வெப்பத்துல அந்த ஒரு கொஞ்ச நேரத்துல பிஸ்கட் வந்து நல்லா ஆஹ் வெந்துடும், நல்லா முறு முறு முறுன்னு ஆயிடும், நல்லா ருசியா இருக்கும். சால்ட் பிஸ்கட் வந்து செம டேஸ்ட். சால்ட் பிஸ்கட்னா பழனிய ஒரிஜினல் சால்ட் பிஸ்கட், பழங்காலத்து சால்ட் பிஸ்கட், ருசியான சால்ட் பிஸ்கட்னா நம்ம சேலம் தேவேந்திரபுரம் கீதாலயா தேட்டருக்கு பக்கத்துல தேவேந்திரபுரத்துல பழைய நூர்சா ஹோட்டலுக்கு எதிர் இடத்துல இருக்கக்கூடிய பழனியம்மாள் அடுமனை தான்.
இன்னும் ஒரு தட்டு கொடு, அகல தட்டு இன்னொன்று கொடு.
அதுதான் அந்த அந்த ப்ரொடக்ஷன் தான் இப்ப பாத்துட்டு இருக்கிறீங்க.
இருங்க, முன்னாடி இன்னொன்று வைக்கலாம், வச்சா படிச்சுட்டு தெரியும்.
இவங்க நினைச்சிருந்தா பெரிய அளவுல மிஷின்லாம் வாங்கி போட்டு கெமிக்கல் போட்டு கலர் கலரா போட்டு மக்கள் ஏதோ வித்துக்கலாம். அப்படியெல்லாம் இல்லாம இவங்க தாத்தா பாட்டி எப்படி பேக்கரி இந்த ஏரியால தயாரிச்சாங்களோ, நான் குழந்தையா இருக்கணும் அதே பழமை அதே ருசி அடுத்த இது வச்சுட்டாங்க பாத்தீங்களா.
அதே மெத்தேடு
இதுதான் இதனுடைய ருசி. இது இப்ப இந்த மாதிரி எவ்வளவு நேரம் ஆகும் நான் பிஸ்கட் இதாகுறது?
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். கலர் மேலே கலர் விழுணுமில்ல,
வெந்துடும், கலர் எல்லாம் பிரெட்டு பண்ணி எல்லாம் இது எப்படிதான் எல்லாமே அந்தந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ வைக்கிறது.
எல்லாமே இப்படிதான் அந்தந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆமாம்,
குழந்தைங்களுக்கெல்லாம் வயிறு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பேக்கிங்.
நல்லா இருக்கும்.
இப்போ வந்து அந்த பிஸ்கட்டுகளை எல்லாம் அந்த அடுமனையில் வைக்கிறது தான் இப்போ பிஸ்கட் தயாரிக்கிறது விறுவிறுப்பாக நடந்துகிட்ருக்கு. அவங்க ஏற்கனவே கட் பண்ணி வச்சு அந்த மாவை வந்து ஒவ்வொன்றா அந்த இதில் நெருப்பு விறகடுப்புக்குள்ளே விட்றாங்க. அந்த நெருப்பில் அது கரெக்டாக அவங்க வச்சு அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் உள்ளே அடுக்குவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அது வந்து பிஸ்கட்டு வெந்த உடனே ரெடி ஆனோடனே அந்த பொன்னிறத்தில் வந்த உடனே அதை வெளியே எடுத்துருவாங்க. அது அந்த பக்குவம் எவ்வளோ நேரம் வைக்கணுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அத்துப்படி. இங்கே பாருங்கள், ரெடியான பிஸ்கட்லாம் வெளியில் எடுத்து சுட்டு எடுத்த பிஸ்கட்டு, இதெல்லாம் ராகி பிஸ்கட்டு, வெண்ணெய் பிஸ்கட்டு, அப்புறம் வந்து டீ கேக்கு, இதுதான் டீ கேக்கு. இது பாருங்கள், இது வந்து கோ இது வந்து கப் கேக்கு. இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே எடுத்து பாரம்பரிய பேக்கரி அதோட உரிமையாளர்னு ஒரு சொல்லக்கூடாது, அதோட பேக்கரி மாஸ்டர் பிரெட் மா உரிமையாளரோட இவர் தான் முதல் தொழிலாளி, முதலாளின்னு சொல்றத விட முதல் தொழிலாளின்னு செய்யலாம். அவரே களத்துல இறங்கியிருக்காரு. இங்க பாருங்க, அதோட சால்ட் பிஸ்கட் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் பழனியம்மாள் பேக்கரியில. இதுக்கு நாங்கெல்லாம் அடிமை. இந்த சால்ட் பிஸ்கட் வாங்குறதுக்காகவே சேலத்தின் மாவட்டத்துல எங்கெங்க இருந்து வந்து எல்லாம் வந்து சால்ட் பிஸ்கட் வாங்கிட்டு போவாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி பிஸ்கட்ஸ்லாம் வந்து வர்க்கி, ரஸ்க்கு, இந்த இந்த பிஸ்கட் பேர் என்னன்னா
அந்த முட்டை முட்டை பிஸ்கட்டு, முட்டை பிஸ்கட்டு, பீன்ஸ்,
மிட்டாய் மிட்டாய் முட்டை பிஸ்கட்டு, ஆஹ் அப்புறம் வெண்ணெய் பிஸ்கட்டு, ராகி பிஸ்கட்டு, ஓமம் பிஸ்கட்டு, எள்ளு பிஸ்கட்டு, அப்புறம் கேக்கு. இந்த பக்கம் பாருங்க, வெண்ணெய் பிஸ்கட் மட்டும் எத்தனை ஐட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. வெண்ணெய் பிஸ்கட்டு இந்த பாருங்க அந்த படத்துல அங்க இதெல்லாம் குழந்தைங்க எல்லாம் ரொம்ப இதுக்கு சேலத்து அந்த காலத்து ஆட்களுக்கு தான் இந்த பேக்கரியோட அருமை தெரியும். வெண்ணெய் பிஸ்கட் மேலேயே பாருங்க, பழைய காலத்து கோட்டை மாரியம்மன் படத்தை அழகா வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த அரிய ஒரு கோட்டை மாரியம்மன் படம் வச்சிருக்காங்க.
அதையும் எடுத்துக்க சொல்லுங்க. நீங்களே அவர் பக்தியாச்சா, பக்தராச்சா
அந்த அளவு கோட்டை மாரியம்மன் பக்தி பிஸ்கட்லாம் வச்சிருக்காரு. அப்புறம் பிரெட்டு, ஸ்லைஸ் பிரெட்டு, இங்க பாத்தீங்கன்னா ஸ்லைஸ் பிரெட் இருக்கு, பன் இருக்கு, ஸ்லைஸ் பிரெட்டு, பன்னு இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த பழனியம்மாள் பேக்கரியில வந்து ஃபேமஸ்.
பாருங்க.
இது வந்து கப் கேக்.
கப் கேக்கு.
இங்க ரொம்ப ஃபெசிலிட்டி வந்து பழனியம்மாள் பேக்கரி, தேவேந்திரபுரம், சேலம். இது ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த கப் கேக். அதோட கப்பு தான் இது. இந்த கப் கேக் இப்போ தயாராக போகுது. இந்த கப் கேக் ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா எந்த ஸ்வீட் சாப்பிட்டாலுமே நேச்சுரல் ஸ்வீட் ருசி அப்படியே வந்து எதுவுமே.
கெமிக்கல்லாம் எதுவும் கலக்கிறது இல்லை.
ஆமா, இப்போ அவர்கிட்ட நம்ம
வாங்க
இந்த பேக்கரியோடைய ஒரு சிறப்புகளை பத்தி கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நீங்க வந்து கை கொடுங்க. பழங்காலத்து முறையில பழமை மாறாம நம்ம கீதாலயா தேட்டருக்கு நம்ம தேவேந்திரபுரம் மெயின் ரோட்ல நீங்க வந்து இந்த பழனியம்மாள் பேக்கரி நடத்துறீங்க. இந்த பேக்கரியோட சிறப்புகள் என்ன சொல்லுங்க.
நாங்கள் மூணு தலைமையாக இந்த பேக்கரி செஞ்சிட்டு இருக்கிறோங்க. இப்போ இப்போ நான் என் பேர் அசோகன், நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் இந்த பேக்கரி. தம்பி ரமேஷ் செஞ்சிட்டு இருக்காரு. எங்கள் அண்ணனும் பேக்கரி தான்.
உங்க எல்லாருமே இதே தொழில தான் இருக்கீங்க.
இதே தொழிலில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
சரி, மற்ற பேக்கரியோட இது எப்படி தயாரிப்புல ருசியில என்ன
கெமிக்கல் எதுவும் கலக்கிறது இல்லைங்க. நேச்சராக என்ன கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு பண்ணுறோம்.
ம்
பிரெட்டெல்லாம் மூணு நாள் நாலு நாள் தான், அதில் எதுவும் கலக்கிறது இல்லை. கெடாமல் இருக்கிறதுக்கு கலக்கிறது இல்லை.
கிடக்கிறது இல்லை. ருசி டேஸ்ட் எப்படி இருக்கு
டேஸ்டெல்லாம் நல்லா நேச்சர் டேஸ்ட்டு தான்.
எல்லாமே?
எல்லாமே கையில் தான் தயார் பண்ணுறோம். விறகடுப்பில் தான் ரெடி பண்ணுறோம்.
ஏன் விறகடுப்பே ரெடி பண்றீங்க?
விறகடுப்பில் ஒரு தனி டேஸ்ட் இருக்குதுங்க. நம்ம கேஸ் அடுப்பு தான் போட்டோமா அந்த டேஸ்ட் வராது. கலர் தான் வரும், ஆனால் இந்த ஒரிஜினல் டேஸ்ட் வராது. நல்லா சுருண்டு வேவும் பிஸ்கட்டெல்லாம்.
பிஸ்கட் வந்து விறகடுப்புல செஞ்சதுதான் சிறப்பா இருக்கு.
நல்லா சுருண்டு வரும் பிஸ்கட்டு.
பாருங்க, அந்த இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் சாதாரணமா கிடைக்குது, கரண்ட் போட்டா சுவிட்ச் போட்டா அடுப்புலாம் இருக்கு. இருந்தாலும் இந்த வெயில்ல, அந்த வெயில்ல பாருங்க, அந்த வெப்பத்துல நின்று, இந்த வெப்பத்துல இவங்க வந்து நின்று இந்த ஒவ்வொரு பிஸ்கட்டையும் தயாரிக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த சாப்பிட்றவங்க நல்ல வாடிக்கையாளர் நல்ல ருசியா சாப்பிடணும் பிஸ்கட்டை.
ஆமாம்
ஒவ்வொரு பிஸ்கட்டும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கணும் சாப்பிடும்போது. அந்த பழமை, அந்த பிஸ்கட் ஆதி காலத்துல எப்படி தயார் பண்ணாங்களோ அதே மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அவரு, அவர் தம்பி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த வெப்பத்துல வந்து நின்று இன்னைக்கு பிஸ்கட் தயாரிக்கிறாங்க.
ஆமாம்,
அதுதான் இந்த பழனியம்மாள் பேக்கரியோட ஒரு சிறப்பு. வேற எங்கேயுமே இன்னைக்கு சேலத்துல விறகடுப்புல செஞ்ச பிஸ்கட்டோ பேக்கரி ஐட்டமோ பிரெட்டோ எதுவுமே கிடைக்காது.
இல்லைங்க,
ரெண்டாவது கெமிக்கல், அதாவது இன்னைக்கு வந்து நிறைய எசன்ஸ் அது கெடாம இருக்கிறதுக்கு நீண்ட நாள் செல்ஃப் லைஃப் வச்சு விற்கிறதுக்கெல்லாம் அந்த எதுவும் கலக்க மாட்டாங்க.
கெடாமல் இருக்கிறதுக்கு.
மூணு நாள்லயே பிரெட் சாப்பிடலாம், பிஸ்கட் எல்லாம் அன்னன்னைக்கு காலி பண்ணலாம். ஒரு எல்லாமே நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்கு. சேலத்தினுடைய பழமையான அடையாளங்கள்ல சேலத்துல மூத்த பேக்கரி இதுதான். இதுதான் இந்த பேக்கரி தான் வந்து சேலத்தின் பழமைவாதிகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் அவசியம் அந்த ஒரு அந்த குழந்தைங்களுக்கு பீஸா பர்கர்னெல்லாம் மிஷின்ல வச்சு வாங்கி கொடுத்து ஆரோக்கியத்தையும் கெடுத்து காசையும் செலவு பண்றதை விட இந்த பழமையான பேக்கரி பழனியம்மாள் பேக்கரிக்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு விறகடுப்புல வெந்த ருசியான பிஸ்கட்டுகள் விதவிதமா கிடைக்கும். நிச்சயமா அவங்க நல்லா மகிழ்ச்சியோட சாப்பிடுவாங்க. இப்ப பாருங்க, பேக்கரியில அந்த விறகு அடுப்புல இருந்து பிஸ்கட் ரெடியாகி வெளியே வந்து பாருங்க, எவ்வளவு மொறு மொறு மொறுன்னு தங்க கலர்ல அப்படியே சூப்பரா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு ஆசையா இருக்குது.
இன்னும் இருங்க, நல்லா இன்னும் நல்ல கலராக இருக்கும்.
பரவாயில்ல, அப்படியே எவ்வளவு வெப்பம் இங்க நிக்குது. இந்த ஒரு குழந்தைங்க நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக இங்க இவ்வளவு இவ்வளவு வெப்பத்துல அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த நம்ம வந்து பா உண்மையிலேயே ம- ஒரு மனசார பாராட்டி நம்ம சேலம் மக்கள் வந்து இந்த பழமையான பேக்கரியை தொடர்ந்து சிறப்பா வந்து வாங்கி சாப்பிடணுங்கிறது எங்களுடைய ஒரு வேண்டுகோள். பாருங்க, உள்ள விடுறாரு, பெரிய இதை உள்ள வச்சு எடுக்கிறது பாருங்க, சூப்பரா அப்படி எடுத்து பாக்குறாரு. அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி வெந்துருச்சா என்னங்கிறத பாக்குறாரு. இப்படி பார்த்து தான் ஒவ்வொரு பிஸ்கட்டும் அழகா தயாரிக்கிறாங்க. எல்லாமே செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தெய்வத்து தெய்வத்துக்கு சமமா இந்த தொழிலை மதிச்சு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இந்த பேக்கரி தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அஹ், பழனியம்மாள் அடுமனை பேக்கரி அசோகன் மற்றும் அவருடைய சகோதரர்கள், குடும்பத்தினர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். அவசியம் எல்லாரும் வந்து இந்த பழமையான பழங்கால பழனியம்மாள் அடுமனை பேக்கரியில வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் வில்லியம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.